ஏய், அம்மா. ஐயோ ஐயோ மாமா மாமா
தாலி ஆறவன் செவடியாள கடிட்டு வராளும். எவன் ஆம்பளை கடி போனோன்னு வராளுங்க.
ஏய், என் மாமங்கிறாரு. என் மாமன் செய்வாரு. கவுன்சிலர் மாமன் செய்வாரு.
தூக்குடா அம்மா, தூக்குடா பாய், தூக்குடா. நான் என்னடா பண்ற?
ஏந்திருமா.
சரி, நான் சொல்லுமா, ஏங்க சொல்லுமா?
நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டேன்.
ஏமா, எங்க நாட்டு சட்டத்திட்டம் என்ன தெரியுமா?
என்ன?
பெண்களுக்கு முன்னுரிமை தரேன்னு சொல்லி இருக்கிறார். உங்களுக்கு என்ன குறை சொல்லுங்க, உங்க குறையை நான் தீர்க்கிறேன்.
ஐயோ, நீ அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டே.
மா, சத்தியமா நான் செய்யுமா?
உன்னால முடியாது ஐயா.
ஏய், சத்தியமா நான் செய்யுமா?
ஏய்,
டேய், பத்தினி சொல்ற, அப்புறம் ஏடா கூடமா பேசுவேன்.
டேய், இங்க பாரு, அப்புறம் என்ன நடக்கிறது தெரியாதுங்க.
ஏய், சத்தியமா நான் செய்வேண்டியா?
ஏய், நான் ஆளை பார்த்து எடை போட்டுருவேன்டா.
ஆளை பார்த்து எடை போடாதீ.
நேத்துல இருந்து பயந்துட்டு இருக்கிறேன் நானு.
யா யா,
ஆமா, வேணாம். நேத்து பார்த்த மாதிரி பயந்து போய்க்கிறேன் நானு. பேய் பார்த்த மாதிரி இருக்குது எனக்கு. ராத்திரில காலையெல்லாம் தூக்கமே வரடா பாவி.
காலையில
அதே சிந்தனையா இருந்துச்சு எனக்கு.
என்னத்த பார்த்து பயந்தாங்க?
பேய்டா பாவி.
ஏரியில
பேயா?
ஆமா.
பேயா?
ம்.
ஆ ஆ, ஏமா,
போலான்னு போனாரு.
ஆ, யாரு?
சத்தியமா உங்க குறையை நான் தீர்க்கிறேம்மா, நான் தீர்க்கிறேன்.
டேய், உன்னால முடியாது. ஐயோ, ஏம்மா, யார் நீ?
அவனை பார்த்து சொல்லு, செய்ய மாட்டான். நான் நல்லா செய்வேன்.
ஐயோ,
என்ன பார், அந்த விஷயத்திலே நான் சரிப்பட்டு வருவேன்.
நீ வீட்டுக்கு போனா தூங்கி விடுவாய் போ.
ஏய், நீ சொல்றது எப்படிங்க தெரியுமா? அடிச்சு புடிச்சு பார்த்த உன் அரியா பருவத்துல இப்ப அடிச்சு பாடுற உன் ஆம்பளைத்தனத்தை அந்த கதையா இருக்குதுடா பாவி உங்க கதை.
அப்ப நான் செய்ய மாட்டேன்.
நீயும் சரிப்பட்டு வர மாட்ட.
அப்படியா?
ஆமா.
அதனால என்ன?
டேய், இத பாரு, எங்களோட குறி நாங்க நேரா மண் எடுத்துட்டு ஸ்ட்ரைட்டா ஸ்ட்ரைட்டா.
ஸ்ட்ரைட்டாவா? ஸ்ட்ரைட்டா போய் பார்க்க முடியாது, மன்னர் தூங்கிறாருமா.
உறக்க வரலாமா? உறக்க வரலாமா? குடிமக்களே குடிமக்களே என்று உரைக்கக்கூடிய மா மன்னர்.
மக்கள் குறைய தீர்க்கிற மண்ணுக்கு உறக்கம் எங்கிருந்து வரும்?
மன்னரா இருந்தாங்க தூங்க கூடாது, சாப்பிட கூடாதா?
ஏழைகளுடைய கண்ணீரை துடைப்பது யார்? நாட்டு மன்னர்.
மன்னரு
நித்திர பக்கம் செய்யக்கூடாதுமா, மன்னரை பார்க்க முடியாது இப்போ.
இரண்டு பெண்களும் கண்ணீரோடு வந்திருக்கிறார் சொல்லிட்டு வாங்க.
நீ கண்ணீரால வந்தா சரி, எது வந்தா சரி, மன்னரை பார்க்க முடியாது இப்போ.
இருந்து விட்டு போக முடியாது.
போவ.
போராடுவோம்,
போராடுவோம் போராடுவோம், மன்னர் பார்க்க வரை போராடுவோம்.
No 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 no, என்ன நோ
போராடுவோம்.
உண்ணாவிரதம் இருப்போம், உண்ணாவிரதம்.
வெட்டு குத்து நடக்காத.
போராடுவோம் போராடுவோம்.
மூஞ்சில தக்காளி சட்னி ஊத்திடுவோம்.
என்னடா இங்க இருந்தா உத்தமின்றாளுங்க, பேட்டர் ரவுடி மாதிரி இறங்கிட்டாளுங்க.
தெரியடா.
ஏய், நமக்கு வம்பு?
அதான
நாங்க தான் பத்தினி.
மன்னர் என்ன சட்டத்திட்டம் போட்டிருக்காரு, பெண்களுக்கு முன்னுரிமை தரேன்னு சொல்லியிருக்காரு.
ஆ எஸ், அவ்வளோதான்.
ஐயோ, மன்னராட்ட போய் சொல்லிடுவோம் விஷயத்தை தான்.
என்னடி என்னடி எழுந்து வர
ஐயா ஐயா, பெண்கள் வந்திருக்காங்க ஐயா.
என்னடா காவல்?
நம்ம நினைச்சதை சாதிப்போம்.
சாதிக்க
சொல்லுங்க யாவல்.
யாரா யாவல?
பிறந்தவங்க நம்ம.
சொல்லுங்க ஐயா.
என்ன பெண்களாடி வந்திருக்கிறார்கள்?
ஆமா
யாரோ ரெண்டு பெண்கள் வந்திருக்காங்களா? அனாதியா ஐயா. அதனால பொருள் உதவி கேட்டு வந்தாங்க.
டேய்,
என்ன ஒண்ணு சொல்லுவா, நான் செய்யறேன்னா அந்த விஷயத்துக்கு நான் செய்யப்பட்டு வர மாட்டான்.
இல்லை என்று ஒருவருக்கு வாரி வாரி வழங்க வேண்டியதானே?
ஏங்க நான் தரேன் தான் சொன்ன, அவன் நான் செய்ய மாட்டேன்றா.
டேய், அப்படி கிடையாது. மன்னரிடத்தில் முறையிட்டால் நம்முடைய குறைகள் அனைத்தும் தீர்ந்து என்பதற்காகத்தான் என்னை சந்திக்க.
எது வந்தாலும் செய்தா தான் பாப்பாலாம்.
அப்படியா? சரி, அழைத்து வாருங்கள் பெண்களை.
அம்மா உள்ள வாங்கம்மா.
பெண்களே உள்ளுக்கு போலாம்.
மண்ணா
இருந்த இருப்பு என்ன, வாழ்ந்த வாழ்வு என்ன?
என்ன என்ன என்ன
அம்மா உனக்கு மட்ட மட்ட மாமா ராமா,
மாமரமா
அது மயில் அடங்கு சத்தி ராமா,
சத்திரமா
அந்த மட்ட மரம் பட்டு போனா
பட்டு போன
அந்த மயிலு போய் எங்க தங்கும், எங்க தங்கும், எங்க தங்கும், எங்க தங்கும்?
ஏன்டா அப்படி அடிச்சுக்கிறா? டேய்
இந்த பொங்காதிகளா சாவுக்கு போன அடிச்சுக்கிறாங்களே, உடம்பு நோவாது.
அவன் இல்ல லைட்டா நீ வேகமா ஏன் குத்திக்கிற?
என்னடா கிணீர் கிணீர்த்து பாய். ஏம்மா உனக்கு குட்டா குட்டா மாமா ராமா,
மாமரமா ராஜா
அந்த காலுக்கு கை வைமா, உனக்கு குயில் அடங்கி தத்திராமா,
சத்திரமா
அந்த குட்டை மரம் பட்டு போனா
பட்டு போன எல்லாம்
அந்த குயிலு போய் எங்க தங்கும், எங்க தங்கும், எங்க தங்கும், எங்க தங்கும்?
குயில் போய் குயில் போய் குயில் போய் எங்க தங்க எங்க தங்க எங்க தங்க குயில் போய்
குயில் போய் குயில் போய் குயில் போய்.
எங்கனா தங்கும் விடுங்கடி, எங்கனா தங்கி மாட்டு விடுங்கடி.
நீ வந்த புதுசுல
அம்மா வாடா சொல்லுடா.
ஆமாண்டா, நீ வந்த புதுசுல
ஆமா
சின்ன மேல பேணு போட்ட
இடையில தொடர்ந்து மேல
அது தோறும் பருப்புன்னு நம்ம கம்பல் அஜித்துக்கிறானே அவன் தொட்டு தொட்டு நக்கி பார்த்தான்.
ஐயோ
அஜித் தொட்டு தொட்டு நக்கி பார்த்தா பரவாயில்லடா, நம்ம பூ அர்த்தம் அள்ளி அள்ளி துண்ணு பார்த்தா,
அலி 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 அலி
துண்ணு பார்த்தான், துண்ணு பார்த்தான்,
துண்ணு பார்த்தா
அலி அலி
துண்ணு பார்த்தான்.
துண்ணு பார்த்தா.
பார்த்தா
அள்ளி அள்ளி
மண்ணா
மண்ணே.
என்னடா கவுச்சி கிளம்பி வச்சிட்டாளுங்க.
ஊம்பி ஊம்பி ஆய்வாத.
ஏய் சனினா தேம்பி தேம்பிடா.
ஆமாண்டா.
பெண்களே, நீங்கள் யார்? எந்த நாட்டை சேர்ந்தவர்கள்?
மன்னா
உங்களுடைய வாழ்வில் என்ன துன்பம், என்ன துயரம், உங்களுடைய பேர் என்ன?
துயர் நேர்ந்து விட்டதா மன்னா? எங்களுக்கு அந்த தாயில தந்தையில அன்னையில தம்பியில அக்கா தங்கச்சியில தந்தையில பந்தையில ஒட்டி ஆறு உறவினர் யாரும் இல்லாத அண்ணாத
அட பாவமே.
ஆதரிக்க நான் இருக்கின்றேன்.
மன்னா ஆதரிக்க இருக்கிறேன்னு ஒரு வார்த்தை ஒரு தாய் பெருமையாக இருக்கிறது அண்ணா.
நாங்கிறோம்
எங்களுக்கு குறை நேர்ந்து விட்டது
உங்களுக்கு என்ன வேண்டும்? பொன் வேண்டுமா, பொருள் வேண்டுமா, பணம் வேண்டுமா, என்ன வேண்டும் கேளுங்கள், கொடுக்கின்றேன்.
ஆ ஆ தரக்கூடாது இனிமேல்லாம்.
மன்னா பொன் வேண்டாம் மறு வேண்டாம் மாட மாளிகை கோடை கோபுரம் மாட மக்க நந்தி பத்தி உப்பு சட்டி ஓடு முதல் எதுவுமே வேண்டாம்.
பணம் வேணாம்.
பணம்
பணமா பணம் எனக்கு உன்னு இருக்க, நாளைக்கு என்ன இருக்க, நாளை மறுநாள் தங்கையில இருக்க, கைக்கு கை மாறுற பணமே.
கைப்பற்ற நிற்கிறது மனமே.
ஆமா வேண்டாம் பணம்.
அப்ப
என்னதான் வேணாம்?
எங்க இருவருக்கும் ஒரே ஒன்று ஒரே ஒண்ணு எங்க இருவரையா
என்னதான் வேணும்? என்னது?
அடி பாய் போ.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடருடமையடா.
ஏய், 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 தூக்குடா அம்மா, தூக்குடா பாய், தூக்குடா. நான் என்னடா பண்ற? டேய், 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 டேய். சரி, நான் நாள்டா.
மாமா கண்டுபிடிச்ச ஒரே ஒரு உம்மா. நாளான தாமரை ரொம்ப நாளாக தூங்கலி. நாளான தாமரை வெகு நாளாக தூங்களே,
தள்ளி நில்லு, தள்ளி நில்லு. ஆபத்து வந்துச்சு.
வெகு நாளாக தூங்களே.
எனக்கு வேண்டாம்.
ஐயோ, முப்பத்தி நாடுகளே.
வாங்கோ
இரு இரு. ஆச்சி ஆச்சி.
ஆளான தாமரை.
ஏய் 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 ஏய், உரிய
மாமி மடிசார பாதி மோகம் ஏறும் புரிஞ்சுக்கிட்டேன்.
ஏய், கம்முனு இருடா. ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா, ஜெய் ஆஞ்சநேயா.
மாமா மடிசார பாதி
என்னால முடியாது. ஆஹா. நானா வாய் அந்த மாதிரி காட்டாதே, போ.
உங்க மார்பில சாரண்டா மடிமேல.
ஏய், ஓடியா. என்னால வாடியா பிடிக்காது. ஜெய் ஆஞ்சநேயா. ஓம் சக்தி, ஓம் சக்தி.
வாங்கோண்ணா ஆளான தாமரை வெகு நாளாக தூங்களே.
போடு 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 போடு.
நேத்து ரூபாக சீட்டாகி
ஜெய் ஆஞ்சநேயா! ஜெய் ஆஞ்சநேயா! ஆஞ்சநேயா!
நேத்து ரூபாய் 3 மாசம் குளிக்கலையா, தலை குளிக்கலையா,
சத்தியத்தை
அட புள்ள வர இல்ல என்ன வேண்டிக்கிட்டு தான்.
ஏய் ஏய் வானாண்டா வானாண்டா.
வாங்கோ ஆளான தாமரை நாளாக தூங்கலே.
பெண்களே, நீங்களா பெண்களா? இந்த நாட்டை விட்டு போக முடியுமா முடியாதா? போக.
ஐயோ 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 மாமா மாமா
தாலி ஆறவன் செவடியால கெடுத்து வராளவன் எவன் ஆம்பளை கடைப்பானோன்னு வராளுங்க போய்.
மாமங்கிறாரு, என் மாமன் செய்வாரு, கவுன்சிலர் மாமன் செய்வாரு, எங்க கவுன்சிலர் மாமன் தான் செய்ய போறாரு, பாத்துக்கிறாரு.
ஏய் நெல்லுக்கு போடுறாங்க செவடியால இப்படி போட்டாடா எல்லாரையும் மடை போட்டு ஊரே நாசம் வந்து போடுவான்.
ஐயப்பா உதவி உதவி.
என்னடா அது கோயில் உள்ள பானம் வர்றா போய் விட்டு
இருமா இருமா, வீடியோ எடுத்து போட்டு அவர் பின்னாடியே போனோம்.
கூடாது கோயில்.
பூசி போட்டாங்களா பார்த்தா.
போடு போடு
அட்ரா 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 அட்ரா. ஆ குமரு குமர்ரா டேய், அட்ரா ஆம்பளை பேசுறா. ஓ ஆ ஆ அடப்பாவி, ஆம்பளை மாதிரி ஆடுறா, நான் அடிச்சு கிடக்குறான் பாரு. மாமனை விட்டுருந்தா கவுன்சிலர் எப்படி அடிப்பாரு? அடிக்கிட்டு
வட்றா வட்றா.
ஐயோ.
போதும் போதும் நிறுத்து.
ஏய், நீங்க புள்ளா தேவையா இருப்பாரு. தாப்பால் தாப்பால் சாத்தி, தாப்பால் சாத்தி.
ஏய் அட்ரா, ஏய் ஆம்பளை மாதிரி அட்ரா, டேய் அட்ரா.
என்ன டவுன் பஸ் மாதிரி நிக்கிறாளுங்க?
அட்ரா
எப்படி அடிக்கிறா?
அடிச்சா அடி அடிக்க.
அம்மால போடு போடு.
ஏய் போடுறா பையா, ஏய் போட முடியா?
மொத்த அரைமுடி மூத்திரமே நான் போடு.
ஏய் ஏய்
நீங்க கால் மேல.
நீ தானே அடிச்சாண்ட.
ஏய் யாரா?
ஏய், உம்மால என்ன அடிக்கிற? அடி தேவடியா போடு.
டேய் போட்ட போட்டியாடா. எத்தனை பேர் வந்து அடிச்சுட்டு போட்டான்டா.
ஆ
நீ அடிச்சா வாடா, எனக்கு அப்படியே அடிக்க போகுது.
ஐயா, கீக்கு
அப்படியே அடிச்சு கேக்க போறீங்களாடா நீங்க?
அடிச்சு அடிச்சு கீசு போட்டீங்கடா மூணு பேரும்.
போடுறாங்களா? நார் மட்ட கீக்குறாங்கடி.
அட்ரா, நான் பொம்பளைங்க துணி துவைக்கல.
ஆ
ஆ ஷோ ஆ ஷோ ஆ. ஏய்
எங்களா என்ன வலிக்கும்?
தேவடியாளுங்க எங்க வலிக்கு போகுது அவளுங்களுக்கு? சொன்ன தேவடியாளுங்க அவளுங்க.
டேய் எப்படியா தாண்டா, நான் தாசி தான்.
ஏய் போடி தோடியா லோப்பர்.
டேய் என்ன கேட்ட?
ஆ போடி லோப்பர்.
நான் லோப்பர் தாண்டா.
ஆ
ஆம்பளை சூப்பரா இருந்தா பொம்பளை ஏன்டா லோப்பரா போறாயா?
ஓ my God, same same puppy same.
ஆம்பளை வச்சுக்கணும் வாயிரம் ஒழுங்கா வாயிரண்டா.
ஐயா என்ன
ஆமா டேய், என்ன நடக்கும் தெரியாது, இறங்கிட்டு வா போறோம்.
ஓ, பாவாடை சேர்த்து தூக்குமா பாக்குற கொஞ்ச நேரம். பாவாடை சேர்த்து தூக்கு, போட மாட்டேன் தூக்குனா.
டேய், ஒரு பெண்ணாக பிறந்தால் எப்படி வாழ வேண்டும்?
எப்போ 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 புடுங்குறான் பாரு பூ.
ஆமா,
நம்முடைய தமிழுடைய பண்போடு நம் நாட்டில் ஒரு பெண்ணாக பிறந்தால் அச்ச மடம் ஞானம் பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு
நான்கு வித குணம் இருக்கணும்.
எங்கிட்டு தாங்குது, எங்கிட்டு
எங்கிட்டியா?
தாய்மை குணம்
தாங்குது?
ஏ கதுமுறி கதுமுறி.
படைத்தவள் பெண்.
டா மாமா வாய போலாம். வேற இதா இங்க பாரு, எட்டாம் நம்பரு. கண்டுபிடிச்ச மட்டும் கொடுக்க முடியாதா?
ஏய், இந்த நாட்டை விட்டு போக முடியுமா முடியாதா?
போக முடியாது.
முடியாது. ஏய்
டேய் டேய், கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்க தெரியாத நீ எல்லாம் ஒரு நாட்டுக்கு மன்னன். மக்களுடைய குறை யார் தீர்க்கிறாரோ அவர்தான் மன்னன்.
மக்கள் குறை இதான் ஏறியா?
ஏன் கூட பணமா கேட்டா?
முத்தம் கொடுக்கத்தான் மக்கள் குறையா?
பணமா கேட்டா?
ஆ ஆ சுகமா?
சொத்தா கேட்டா? நாங்க சுகம் தானே கேட்டோம். ஒரே ஒரு முத்தம், உம்மா
ஆமையா
அதுக்குன்னு உனக்கு ஒரு கனவு வருவாண்டி, அதுக்குன்னு உனக்கு ஒரு கனவு வருவான்.
உம்மா அம்மா உம்மா.
அவன் தீர்த்து வைப்பான். மனாரி மனாரி குளமாடியா?
ஏய் குழம்பு கொடுத்தா என் மானாவரித்தா
ஆ ஆமாடியா, அதுக்கு நாங்க ஆம்பளை கிடையாது, நாங்க கிடையாது, நாங்களாம் ஒருத்தருக்கு ஒருத்தி.
யாரு?
ஆமா, நான் யாருக்கு மூடி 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 கூட மாட்டி.
டேய் டப்பா டான்ஸ் ஆடி போடு. ஆமா ஓவரா பேசுன ஜூஸ் புழிஞ்சிருவேன்.
ஆ யாரா
ஆமா இங்கே புழிஞ்சிருவேன்.
ஏய், புழிஞ்சு குஸ்து போடி, அவசியம் கிடையாது. அப்ப நேரம் நீ நானா இருந்தேன்னா வச்சுக்க, என்கிட்ட கேட்டுனா தூக்கி போட்டு நக்கிருப்பேன்,
ஆமா பாரு.
நறுக்கிருப்பேன். அவரு போய் கேட்டுக்கிறீங்க என்ன இப்ப வாயா.
ஏய், நாட்டு பெண்கள், இந்த பெண்கள் நம் நாட்டில் இருந்தால் நம் நாட்டில் உள்ள பெண்கள்
ஆமாங்க. பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்க, நம்மளா போய் பெண்களை அடிக்கூடாது ஐயா.
ஆமா.
ஆ.
இவரை அடித்து நாட்டை விட்டு துரத்துறா.
ஆ. நீ போ, நீ போ.
ஐயோ, என்ன பண்ண போறாங்க அம்மா?